அனைவருக்கும் வணக்கம். திரு savukku shankar அவர்கள் குறித்து நாம் ஒரு இரண்டு நாட்களாக இரண்டு காணொலிகள் போட்டிருந்தோம். ஒவ்வொரு நாளும் அவருடைய கைதுக்கு பிறகு மிக முக்கியமான நிகழ்வுகளை ஆளும் அரசு அரங்கேற்றிக் கொண்டிருக்கிறது. எனவே அதை மறுபடியும் பேச வேண்டிய தேவை ஏற்பட்டிருக்கிறது. நாம் மட்டுமல்ல, தமிழ்நாட்டிலே பல பேர் அதை இன்றைக்கு பேச தொடங்கியிருக்கிறார்கள், தொடர்ச்சியாக பேசுகிறார்கள். அதாவது savukku shankar அவர்களை கைது செய்தார்கள். கைது செய்த உடனேயே திமுகவினுடைய IT wing வந்து ஒரு நேரட்டிவ் ஒன்று செட் பண்ணாங்க. என்ன பண்ணாங்கன்னு சொன்னால், பெண் காவல்துறை அதிகாரிகள் குறித்து அவர் தவறாக பேசியதால் தான் கைது செய்யப்பட்டார், அதுதான் ஒரே காரணம், மற்றபடி எங்களுக்கு அரசுக்கும் அதுக்கும் சம்பந்தமில்லை என்பதைப் போல ஒரு பேச்சை தொடங்கினார்கள். கெட்ட வாய்ப்பாக இந்த பேச்சு சமூக வலைதளங்களிலே பரப்பப்பட்டு நிறைய பேர் ஆமாங்க என்ன இருந்தாலும் போலீஸ் அப்படி பேசிடக்கூடாதில்ல என்று சொல்லி அதற்காகத்தான் கைது என்பதைப் போல ஒரு தோற்றம் வந்தது. அது நடந்துட்டு இருக்கிற அந்த நேரத்திலேயே திடீர்னு பார்த்தீங்கன்னா savukku shankar அவர்கள் மீது கஞ்சா கேஸ் போட்டிருக்கிறோம், அவர் கஞ்சா வச்சிருந்தார் என்று சொல்லி ஒரு வழக்கை போட்டாங்க. அப்பொழுதே இவர்கள் செட் பண்ணிட்டு இருக்கிற அந்த நேரட்டிவ், அந்த ட்ரெண்ட் வந்து பொய் என்று மக்கள் புரிந்து கொள்ள தொடங்கினார்கள். ஏனென்றால் ஒருவேளை அவர் காவல் அதிகாரிகளை பற்றி பேசியது தவறு, அதற்காக கைது செய்திருக்கிறோம் என்றால் அதற்கான செக்ஷன்ல போட்டு அதற்கான தண்டனை தான் கொடுத்திருக்கணும். ஆனால் அதையும் தாண்டி எதற்காக வந்து கஞ்சா வழக்கில் இவங்க சேர்க்கிறாங்க என்றால் இது பொய் வழக்கு, அவரை பழி வாங்குவதற்கு முயற்சி செய்கிறார்கள் என்று மக்கள் பேச தொடங்கியிருந்தாங்க. இது என்ன விஷயம்னா, நாம் இன்னொரு கேள்வியும் கேட்டிருந்தோம். அந்த காவல்துறை அதிகாரி அவரை பற்றி பேசிய போதும் பெண் காவல்துறை அதிகாரிகளை பற்றி பேசியதாக அவர்கள் சொல்லுகிற அந்த இன்டர்வியூ, அந்த இன்டர்வியூ அவர் கொடுப்பதற்கு முன்பாகவே சவுக்கு மீடியாவில் வேலை செய்து கொண்டிருக்கிற ஆட்களை தேடி தேடி பொய் வழக்குகளிலே கைது செய்ய தொடங்கிவிட்டார்கள். எனவே இவர்களுடைய நோக்கம் என்பது savukku shankar இப்ப இதை பேசிட்டாரு எனவே இவரை கைது செய்கிறோம் என்பதல்ல, மாறாக அந்த savukku media என்கிற ஊடகம் அரசு செய்கிற, ஆளும் கட்சி செய்கிற அராஜகங்களை, தவறுகளை, ஊழல்களை வெளிக்கொண்டு வந்து கொண்டிருந்தது. இது நடைபெறக்கூடாது, இதை தடுத்து நிறுத்த வேண்டும் என்பதற்காக அவர்கள் செய்த வேலைதான் என்பது வெளிப்படையாக தெரிந்தது. அது கஞ்சா வழக்கு போட்டாங்க, உள்ள வச்சிருந்தாங்க. இப்ப நேற்றைக்கு ஒரு செய்தி வந்திருக்கிறது. அந்த செய்தி தான் உண்மையிலேயே தமிழ்நாட்டிலே வாழ்வதற்கு, தமிழ்நாட்டிலே வாழ்ந்து கொண்டிருக்கிற குடிமக்களினுடைய வாழ்க்கையையே அச்சத்திற்கு ஏற்படுத்துகிற, அச்சத்திற்கு உட்படுத்துகிற செய்தியாக இருக்குது. அது என்னன்னு சொன்னா, savukku shankar அவர்களினுடைய வழக்கறிஞர் திரு கோபாலகிருஷ்ணன் அவர்கள் அவர் சிறைக்கு எதேச்சையாக போயிருக்கிறார். நான் கோபாலகிருஷ்ணன் அவர்களிடம் பேசினேன், வழக்கறிஞர் அவர்களிடம் பேசினேன். எப்படி நீங்க உள்ள போனீங்க என்னன்னு எதேச்சையா அந்த கிளைண்ட்டை சந்திக்கிறேங்கிற முறையில அவர் உள்ளே போயிருக்கிறார். அந்த அந்த அன்னைக்கு அப்படி உள்ளே போய் பார்த்தபோது தான் தெரிந்திருக்கிறது, சனிக்கிழமை இரவே ஐந்து பேர் சுற்றி நின்று அவரை வந்து கைகால்களை கட்டி, துணியை கட்டி, அவர் காலில் துணியை கட்டி மிக கொடூரமாக ஒரு காட்டுமிராண்டி எந்த மாதிரி ஒரு தாக்குதலை நடத்துவானோ, எந்த அறிவுமற்ற அற்ப பதர் ஒருவன் கையிலே ஆயுதம் கிடைத்து விட்டது என்று சொன்னால் அந்த அற்ப பதர் என்ன மாதிரியான வன்முறை காட்சிகளை நிறைவு செய்து காட்டுவானோ அதை போல இவர் தாக்கப்பட்டிருக்கிறார். அவருக்கு வந்து பிராக்சர் ஏற்பட்டிருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஏனென்றால் அது அவருடைய மிகப்பெரிய அளவில் வீக்கம் இருக்கிறது கால்களிலே.
உடம்பு முழுவதும் சகட்டு மேனிக்கு அடித்திருக்கிறார்கள், எலும்புடைக்கப்பட்டிருக்கிறது, அவரை வந்து கொலை செய்கிற முயற்சியோடு ஒரு தாக்குதலை நடத்தியிருக்கிறார்கள் என்று சொல்லி வழக்கறிஞர் வெளியே வந்தவர். அவர் மிக புத்திசாலித்தனமாகவும் செயல்பட்டிருக்கிறார். உடனடியாக போய் பெட்டிஷனை போட்டு நீதிபதிக்கு இதை கொடுத்து நீதிபதியின் நீதியரசர் வந்து ஒரு அதை சோதிக்க வேண்டும், உள்ளே போக வேண்டும், சிறைக்குள்ளே போய் பார்வையிட வேண்டும் என்று சொல்லி ஒரு கோரிக்கை மனுவையும் போட்டுவிட்டு அதன் பிறகு வந்து பேட்டி கொடுத்திருக்கிறார். செய்தியாளர்களிடம் கொடுத்தால் செய்தியாளர்களே அதிர்ந்து போய்விட்டார்கள். ஏனென்றால் இதெல்லாம் காட்டுமிராண்டி காலத்து நடைமுறைகள். வெள்ளைக்காரன் இந்தியாவை ஆண்டபோது வெள்ளைக்காரனுடைய காலை, அந்த போலீஸ்காரனுடைய கால் ஷூவை நக்க வேண்டும் என்று சொல்லி, அந்த காலடியிலே கடந்து வேண்டும் என்று சொல்லி இந்தியர்களை போட்டு அவன் நசுக்கினான் இல்லையா? அந்த காலனி ஆதிக்க காலத்தினுடைய எதேச்சதிகார காலத்தினுடைய மக்கள் தங்கள் குரலை எழுப்ப முடியாமல் வாழ்ந்து கொண்டிருந்த அடிமை காலத்தினுடைய அந்த நடைமுறைதான் இன்றைக்கு மீண்டும் ஸ்டாலினுடைய அரசால் தமிழ்நாட்டிற்குள்ளே நாகரிகமடைந்த சமூகத்திற்குள்ளே காட்டுமிராண்டித்தனம் மீண்டும் ஒரு முறை புகுத்தப்படுகிறது என்பதற்கான எடுத்துக்காட்டு தான். நெஞ்சு கொதிக்கிறது இந்த நிகழ்வுகளை நினைத்து பார்க்கிற போது. இந்த அளவுக்கு நீ வந்து இவ்வளவு தூரம் மக்களுக்கு தெரிந்து மக்கள் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிற, என்ன நடக்குதுங்கிறத தெரிஞ்சு கொள்ற இந்த காலகட்டத்தில் இந்த மாதிரி ஒரு ஒரு வெளிச்சத்திலே இருக்கிற மனிதன் மீதே நீங்கள் தைரியமாக இவ்வளவு பெரிய தாக்குதலை நடத்துவீர்கள் என்று சொன்னால் சாதாரண மனிதனினுடைய நிலை இந்த நாட்டிலே என்ன என்பதை நினைத்து பார்த்தால் இது இரவு தூங்க முடியாத அளவிற்கு நமக்கு அந்த சிந்தனை ஓடுது. எத்தனை சாதாரண மனுஷன், எத்தனை குடிமக்கள். நீங்க வெற்றிமாறன் அவர்களுடைய விசாரணை என்கிற ஒரு படம் வந்தது. அந்த திரைப்படத்தை பார்த்தவர்களுக்கு தெரிந்திருக்கும் இவர்கள் எந்த அளவுக்கு காட்டுமிராண்டித்தனமாக நடப்பார்கள், இந்த எந்திரம் எப்படி எப்படி பயன்படுத்தப்படும் என்பது. இன்றைக்கு அது பயன்படுத்தப்படுகிறது. வெள்ளைக்காரன் காலத்திலே எப்படி பத்திரிகையாளர்கள் வந்து தண்டிக்கப்பட்டார்களோ, எப்படி பத்திரிகையாளர்கள் வேட்டையாடப்பட்டார்களோ, அதை போல இன்றைக்கு மீண்டும் ஒரு முறை நாம் அடிமை ஆட்சியிலே இருக்கிறோமோ என்று நினைக்கிற அந்த நிலையை இவர்கள் உருவாக்கி இருக்கிறார்கள். அவர் அவரை பற்றி பேசிவிட்டார், இவரை பற்றி பேசிவிட்டார் என்று இவர்கள் சொல்லுவதிலே எள்ளளவு நியாயமும் இல்லை, உண்மையும் இல்லை. நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், இதே திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இன்றைக்கு சட்டமன்ற உறுப்பினர், இவர்கள் மாணவர் அணியினுடைய மாநில செயலாளர், அவர் காவல்துறை அதிகாரிகள் குறித்து பேசிய பேச்சு காணொலி இருக்கிறது. அந்த வார்த்தைகளை கூட நான் ஒரு நாகரிகம் அடைந்த மனிதனாக இங்கே பேச முடியாது, இங்கே பதிவு செய்ய முடியாது. அவ்வளவு கேவலமாக அவர் காவல்துறையை பற்றி பேசியிருக்கிறார். ஆனால் அவருக்கு சீட்டு கொடுத்து எம்எல்ஏ ஆக்கியிருக்கிறாங்க இவங்க. அவர் அவங்க கட்சியினுடைய மாணவர்களை வழிநடத்துகிற அணியினுடைய தலை செயலாளராக வேற வச்சிருக்கிறாங்க. ஆனா இவங்க ஒரு பத்திரிகையாளரை போட்டு இந்த அளவுக்கு நாசம் பண்ணுகிறார்கள், இவ்வளவு தூரம் அடிச்சு காயப்படுத்தி கைகால்களை உடைக்கிற அளவுக்கு இவர்கள் போகிறார்கள் என்று சொன்னால் இங்கு சட்டத்தின் ஆட்சி நடைபெறவில்லை. இன்றைக்கு நேற்று ஒரு வழக்கறிஞர் கோபாலகிருஷ்ணன் வந்து அந்த வழக்கை வந்து நீதிபதி கொடுத்தோன்னே அவங்க வந்து டிஸ்ட்ரிக்ட் ஜட்ஜிக்கு ஃபார்வர்ட் பண்ணியிருந்தாங்க. டிஸ்ட்ரிக்ட் ஜட்ஜ் இன்றைக்கு வந்து மூன்று பேர் உள்ளே போய் சிறைக்குள்ளே போய் அவர்களை பார்த்து விட்டு வருவதற்கு, savukku shankar அவர்களை பார்த்து விட்டு வருவதற்கு ஒரு மெடிக்கல் டீமோட மெடிக்கல் எக்ஸ்பர்ட்டோடு உள்ளே போவதற்கு உத்தரவு கொடுத்திருக்கிறார்கள் என்கிற செய்தி தான் கடைசியாக நான் பேசிய போது அவர் எனக்கு சொன்னார். அது உள்ளே இன்றைக்கு நடைபெறுகிறது. இவர்கள் இந்த காட்டுமிராண்டித்தன தாக்குதலை நடத்தியிருப்பது உண்மை என்பது தெரிய வந்தால் உடனடியாக இந்த அதிகாரிகள் சிறைப்படுத்தப்பட வேண்டும். வாழ்வு முழுவதும் இவர்கள் மீது வழக்கை போட்டு இவர்கள் இந்த அதிகாரிகள் சட்டத்திற்குட்பட்டு சிறைப்படுத்தப்பட்டால் ஒழிய இந்த நாட்டின் சட்டத்தின் மீது மக்களுக்கு நம்பிக்கை வராது.
இது என்ன வித என்ன savukku shankar தப்பா பண்ணார்? இன்னைக்கு வந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் அவர் ஒரு அறிக்கை கொடுத்திருக்கிறார். இது என்ன காட்டு மிராண்டித்தனம் என்று கேள்வி கேட்டிருக்கிறார். எப்படி இப்படி நீங்க நடந்துக்கலாம்? சட்டத்தை கையிலே எடுத்துக்கொள்வதற்கு காவல்துறைக்கு அதிகாரத்தை கொடுத்தவன் எவன் என்கிற கேள்வி இன்றைக்கு முன்வைக்கப்பட்டிருக்கிறது. நியாயமா யோசிச்சு பாருங்க. இது என்னமோ savukku shankar savukku சங்கர்னு அவர் ஒருத்தர் இருக்கா, இவன் மறுபடியும் இன்னைக்கு அதே நெரேட்டிவ் இன்னும் ரெண்டு பேர்த்த வச்சு savukku shankar வந்து அது நிறைய பணம் வாங்கிட்டு வேலை செஞ்சாரு. நீ எல்லாம் வந்து என்ன செஞ்சுட்டு இருக்க? பணம் வாங்கிட்டு வேலை செஞ்சாரு, இன்னொரு கட்சிக்கு வேலை செஞ்சாரு, அவர் வந்து வேகமா பேசினாரு, கோபமா பேசினாரு, இது எல்லாம் செய்ய இது இதுக்கெல்லாம் வந்து தண்டனை வந்து உள்ள உடைய கைகால் உடைக்கிறதா, கஞ்சா கேஸ் போடுறதா? இதுதான் பத்திரிகை சுதந்திரத்தை பேணுகிற லட்சணமா? சர்வதேச பத்திரிகையாளர் தினம் என்று சொல்லி திரு ஸ்டாலின் வந்து வாழ்த்துக்களை எல்லாம் சொல்றாரே முதலமைச்சரே, சந்தி சிரிக்கிறது, நாடு சிரிக்கிறது உங்கள் ஆட்சியினுடைய லட்சணத்தை பார்த்து. ஒரு பத்திரிகையாளனுக்கே இந்த நிலை என்று சொன்னால் நீங்கள் எல்லாம் கருத்துரிமையை பற்றி பேசுவதற்கான எந்த விதமான அடிப்படை தகுதியும் உங்களுக்கு இல்லை. நீங்கள் அந்த தகுதியை இழந்து போய்விட்டீர்கள் என்பதை முதலமைச்சரும் அவரை சுற்றி இருக்கிற அந்த கும்பலும் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த காவல்துறை அதிகாரி, கடலூரில் இருந்த காவல்துறை அந்த ஜெயிலர், அவர் கோயம்புத்தூருக்கு வருவாராம், அவர்கிட்டயே இவங்க அனுப்பி வைப்பாங்களாம். இந்த அவரையே வழக்கு பதிவு பண்ணி நீயே அவரை கவனி, அவர் வந்து உள்ள வச்சு அடிப்பாராம். இது ரவுடிசம் இல்லாமல் வேற என்ன? இதுக்கு காவல்துறை இதை செஞ்சதுன்னா காவல்துறை போய் இன்னும் காலை பிடிச்சிக்கணுமா? காவல்துறையான உங்களை பத்தி பேசவே கூடாதா? இது ரவுடிசம் தானே. நீ என்ன பெரிய வீரனா? நீ உள்ள கொண்டு போய் சிறைக்குள்ளே வைத்து ஒரு நாலு அஞ்சு பேர் சேர்ந்து சுத்தி நின்றுட்டு அடிச்சு அப்படியே எலும்பு உடைச்சிட்டா நீ பெரிய வீரனா? நீ எப்பேற்பட்ட பயில்வான், எப்பேற்பட்ட பலசாலியை கொண்டு போய் அஞ்சு பேர் சுத்தி நின்னாச்சுன்னா அப்புறம் எதிரா வீரம்? அவன் ஒரு கருத்தை சொல்லுகிறான், அந்த கருத்தை உங்களால் எதிர்கொள்ள முடியவில்லை. நான் சொல்லுகிறேன், savukku shankar, நீ பாரதி எழுதுவா வஉசி போனதுக்கு, வஉசி நான் சவுக்கு சங்கரோட ஒப்பிடவில்லை, அந்த ஒப்பீடுக்கு போகல. ஆனால் பாரதி ஒரு கவிதை எழுதுவார், வஉசி இந்த நாட்டினுடைய விடுதலைக்காக பாடுபட்ட மாபெரும் தலைவன். அந்த தலைவன் சிறைக்குள்ளே போகும்போது எழுதுவான், வெள்ளாளன் சிறை புகுந்தான் தமிழர்களின் தலைவன் என மீண்டான் என்று எழுதுவான். நான் அதை போல சொல்லுகிறேன், யூடியூபராக உள்ளே போன savukku shankar ஒரு இந்த இந்த அரசுக்கு எதிரான ஒரு கலகக்காரனாக வெளியே வரப்போகிறார். அதுதான் நடக்க போகுது. நீ பண்ணி வச்சிருக்கிற வேலை அதுதான் நடக்க போகுது. என்ன பண்ணாரு? உன்னுடைய நிறுவனங்களில் நடக்கிற மோசடிகளை பற்றி சொன்னார். நீ புதிய நிறுவனங்களை வைத்துக் கொண்டு இந்த அரசு அரசு எந்திரத்தை எப்படி தவறாக பயன்படுத்துகிறது என்பதை பற்றி பேசினார். முப்பதாயிரம் கோடி ரூபாயை முதலமைச்சரினுடைய மகனும் மருமகனும் கொள்ளையடித்து விட்டார்கள் இரண்டே ஆண்டுகளில். அந்த பணத்தை எங்கே கொண்டு போய் முதலீடு செய்வது என்று தெரியாமல் விழித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்று உங்கள் அமைச்சர் பேசிய வாய்ஸ்ல வச்சு பாரு, அதை பேசினார். என்ன தப்பு? மக்கள் பணத்தை கொள்ளையடித்து தின்கிறவன் எல்லாம் நீ சாதாரணமாக மகிழ்ச்சியா வாழ்ந்து கொண்டிருப்பாய். அந்த குற்றத்தை வெளியே எடுத்து சொல்லுகிறவனுக்கெல்லாம் இப்படி ஒரு தண்டனையா? குற்றத்தை வெளியே எடுத்து சொன்னா உன்னால சந்திக்க முடிஞ்சா அந்த கருத்தை சந்திக்கணும். இல்லைன்னா நீதிமன்றத்தில் போட்டு நீதிமன்றத்தில் வழக்கு கொடுத்து சட்டத்தின் அடிப்படையில் ஆட்சி நடக்கணும். சட்டத்திற்கு புறம்பாக எந்த அதிகாரி எந்த கொம்பன் நடந்து கொண்டாலும் அவனை ஏற்றுக்கொள்ள வேண்டிய அவசியம் இந்த மண்ணுக்கு கிடையாது. சட்டத்திற்கு தான் எல்லாரும் உட்பட்ட உட்பட்டவர்கள். லா is supremacy. எந்த காவல்துறை அதிகாரிக்கும் சட்டத்தை மீறிய ஒரு வலிமையை ஒரு அதிகாரத்தை எவரும் கொடுத்து விட முடியாது. நீ உனக்கு உனக்கு கிடைச்சது இல்லை, நீ கொடுத்திருக்கிற உரிமை இல்லை. காவல்துறை அதிகாரிகளே நீங்கள் கொடுத்திருக்கிற உரிமை அல்ல இது. அரசியலமைப்பு சட்டம் எங்களுக்கு கொடுத்திருக்கிற உரிமை. இந்த அரசியலமைப்பு சட்டம் இந்த உரிமையை பெற வேண்டும் என்பதற்காக லட்சக்கணக்கான பேர் செத்து போயிருக்கிறான்.
அப்படி எடுக்கப்பட்ட விடுதலையினுடைய உரிமை, அப்படி எடுக்கப்பட்ட கருத்துரிமை, அப்படி எடுக்கப்பட்ட பேச்சுரிமை, இந்த உரிமையை காப்பாற்றிக் கொள்வதற்கு உயிர் போனாலும் தயாராகி போராடுவதற்கு எல்லாரும் இனி தயாராகிக்க வேண்டியதுதான். ரொம்ப கேடுகட்டத்தனமாக நடந்து கொண்டிருக்கிறது. சவுக்கு சங்கர் savukku shankar வந்து ஏன் நீங்கள் மீண்டும் ஏதாவது கேட்டிருந்தார், ரெண்டாவது மறுபடியும் ஒரு வீடியோ போட்டிருக்கீங்க, இன்னும் நூறு வீடியோ போடுவேன் நான். நான் நூறு நாள் பேசுவேன். மற்ற செய்திகள் எல்லாம் பேசுவதோடு சேர்த்து இதையும் நான் பேசுவேன். நான் இவங்களுக்கு பயந்துட்டு போவதற்கெல்லாம் தயார் இல்லை. இவங்களுக்கு பயந்தவங்க, அந்த ஆள் மேலே இருக்கிற காழ்ப்புணர்ச்சியின் காரணமாக பேசுகிறவங்க எல்லாருக்கும் நான் மறுபடியும் கோரிக்கை வைக்கிறேன். சவுக்கு சங்கருங்கிற தனி மனிதனை விட்டுருங்க. அவருக்காக பேச வேண்டிய தேவை எனக்கும் இல்லை. அவர் என்ன பேசினாரோ அது நியாயம்னு நான் சொல்ல போகிறதுமே சொல்ல போகிற தேவை எனக்கு இல்லை. அதில் என்ன நியாயம் இருக்குதுங்கிறது அவர் தான் பேசிக்கணும். அது நியாயம் இருக்கா இல்லையா நீதிபதிகள் தான் முடிவு செய்துக்கணும். இது சட்டத்திற்கு உட்பட்டது. நீதியரசர்கள் கடைசியாக எதை சொல்கிறார்களோ அது ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டியது. அப்படி இருக்கிற நிலைமையில நான் சொல்லுவதெல்லாம் இந்த நாட்டிலே இன்றைக்கு கருத்துரிமைக்கு, பத்திரிகையாளர் உரிமைக்கு, பேச்சுரிமைக்கு, இயல்பாக அரசை விமர்சிப்பதற்கு இருக்கிற உரிமைக்கு ஏற்பட்டிருக்கிற இந்த சவாலை நாம் எதிர்கொள்ள வேண்டும். ஜனநாயகத்தின் நம்பிக்கையுள்ள அத்தனை பேரும் நாம் எதிர்கொள்ள வேண்டும். எல்லா ஊட பாதிக்கும் மேற்பட்ட ஊடகங்களை விலைக்கு வாங்கி வச்சுட்டாங்க. இதெல்லாம் பொய்ன்னு நீங்க சொல்றீங்களா? ஊடகவியலாளர்கள் பயந்து எங்காவது பார்த்துருக்கிறீங்களா? பத்திரிகையாளர்கள் பயப்படுவாங்களா? இன்றைக்கு ஒரு பத்து இருபது சதவிகிதம் பத்திரிகையாளர்கள் தான் நெஞ்சுரத்தோடு நிற்கிறார்கள். நானும் இன்னைக்கு பேசிட்டே தான் இருக்கிறேன். சரி, பத்திரிகையாளர் நிறைய பேரோட பேசுறேன். என்ன இருந்தாலும் பார்த்துக்கலாங்க, என்ன பண்ற முடியுங்க, பார்த்துக்கலாங்க என்று சொல்லுகிற அளவிற்கு ஒரு பத்து பர்சன்ட் இருபது பர்சன்ட் பேர் இருக்கிறாங்க. மீதியில பல பேரை பல பேரை விலைக்கு வாங்கி வச்சிருக்குது திமுக. என்னது, நீ வந்து இத்தனை பத்திரிகையாளர் விலைக்கு வாங்கிடுவே, இத்தனை சேனலை விலைக்கு வாங்கி வச்சுக்குவே, உன்னை உன்னுடைய உன்னை பற்றி எந்த குற்றத்தையும் நீ செய்கிற தவறுகளை பண்ண. இப்ப இந்த ஒரு பதினஞ்சு இருபது நாளைக்குள்ள நாலு லாக்அப் டெத் நடந்திருக்கு, போலீஸ் கஸ்டடியல் டெத் நடந்திருக்கு. ஊடகங்கள் பேசிச்சா? அப்ப இது ரொம்ப ரொம்ப மிகப்பெரிய அபாயத்தை நோக்கி நாம் நகர்ந்து கொண்டிருக்கிறோம். இது சரியானதல்ல. இதுக்கு எதிரான ஒருமித்த குரல் எழுப்பப்பட வேண்டும். சவுக்கு சங்கரை கொலையே செய்து வீசிவிட்டாலும் அவன் அனாதை பையன் தானேன்னு நினைக்கிறாங்க. அப்படித்தான் நினைக்கிறாங்க. அனாதை பையன் தானே, என்ன பண்ணிடுவான், எவன் போய் வழக்கு நடத்தி அடிச்சு கொண்ட போலீஸ் என்ன பண்ணிடுவாங்க என்று நினைக்கிறாங்க. அந்த நினைப்பு இன்றைக்கு அவர்களுக்கு இருக்கிறது. இங்கே யாரும் அனாதைகள் இல்லை. இந்த நாட்டினுடைய குடிமக்கள் அத்தனை பேரையும் காப்பாற்றுகிற பொறுப்பை இந்த நாட்டினுடைய அரசியலமைப்பு சட்டம் ஏற்றிருக்கிறது. இந்த நாம் அத்தனை பேரினுடைய கடைசி நம்பிக்கையாக நீதிமன்றங்கள் இருக்கிறது, நீதியரசர்கள் இருக்கிறார்கள். சவுக்கு சங்கரனுடைய விஷயத்திலும் அவர்கள் சரியான தீர்ப்பை, நீதியை கொடுப்பார்கள் என்கிற எதிர்பார்ப்பு எனக்கு கட்டாயமாக இருக்கிறது. நிச்சயமாக சரியான தீர்ப்புகள் வரும். இந்த காட்டாட்சி வே தர்பார் நடத்தி கொண்டிருக்கிற இந்த அரசாங்கம் திருந்த வேண்டிய தண்டனையை மக்கள் கொடுப்பார்கள். நான் ஸ்டாலின் அவர்களுக்கும் சொல்லுகிறேன், இன்றைக்கு மூன்றாண்டுகளை நீங்கள் நிறைவு செய்திருக்கிறீர்கள். அதுக்கு தனியான ஒரு காணொலி போடுறேன். இந்த மூன்றாண்டு உங்களுடைய சாதனை எவ்வளவு வேதனையாக மக்களுக்கு அமைந்திருக்கிறது என்பதை நாங்கள் பேசுகிறோம். அந்த மூன்றாண்டை நீங்கள் கொண்டாடி கொண்டிருக்கிறீர்கள். நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், இந்த நேரத்திலேயே உங்கள் ஆட்சியினுடைய இறுதி உரை எழுதப்பட்டு விட்டது. உங்கள் ஆட்சிக்கு மட்டுமல்ல, உங்கள் கட்சியினுடைய இறுதி உரை எழுதப்பட்டு விட்டது. திராவிட முன்னேற்ற கழகம் வரலாற்றினுடைய குப்பை தொட்டிகளிலே தூக்கி வீசப்பட போகிற நாள் நெருங்கிவிட்டது.
தேர்தல் நாள் வரத்தான் இருக்கிறது, மக்கள் உங்களை பார்க்கத்தான் இருக்கிறார்கள், ஜனநாயகபூர்வமான தீர்ப்பை உங்களுக்கு வழங்கத்தான் இருக்கிறார்கள். நீங்கள் செய்து கொண்டிருக்கிற இந்த காட்டாட்சி தர்பாருக்கு முடிவு கட்டத்தான் போகிறார்கள். இந்த காட்டாட்சி தர்பாரின் பின்னாலே நின்று கொண்டு அவர்களுக்கு ஏவல் பணி புரிகிற அதிகாரிகள் இருப்பார்கள் என்று சொன்னால் அந்த அதிகாரிகளுக்கும் மக்கள் ஒரு சரியான தண்டனையை கொடுப்பார்கள், நீதிமன்றங்கள் ஒரு சரியான தண்டனையை கொடுக்கும். அவர்கள் மீதும் வழக்கு தொடர்வதற்கான வேலையை சமூக ஆர்வலர்கள், நல்ல சமூக ஆர்வ ஆர்வமுள்ள சமூக நீதியிலே அக்கறை இருக்கிற வழக்கறிஞர்கள் மேற்கொள்ள வேண்டும். என்னால் முடிந்த அளவுக்கு நானும் அவர்களோடு துணை நிற்பேன். நான் நேற்றைக்கும் சவுக்கு சங்கரனுடைய வழக்கறிஞர் திரு கோபாலகிருஷ்ணன் அவர்களை நான் தொலைபேசியில் தொடர்பு கொண்டு பேசினேன். அவர் சொல்லுகிற போது பல செய்திகள் தாங்கிக் கொள்ள முடியாத செய்திகளாக இருக்கிறது. உண்மையிலேயே ஒரு ஒரு திறமையான வழக்கறிஞர் இதை முன்னெடுத்து சரியான பாதையிலே இதை நகர்த்தி எப்படியும் இந்த செய்தியை வெளியே கொண்டு வந்து விட்டார். அதற்கு முதல்ல அவரை பாராட்டணும், அதுக்கு அந்த வழக்கறிஞரை பாராட்டணும். அந்த அவர்கள் தொடர்ந்து அந்த வழக்கறிஞர் டீம் வந்து வேலை செய்வாங்க. சவுக்கு சங்கரனுடைய விடுதலை என்பது மிக மிக முக்கியமானது. அது ஏதோ ஒரு தனி மனிதனின் விடுதலையாக நான் இப்பொழுது பார்க்கவில்லை. இந்த அரசாங்கத்தை எதிர்த்து தைரியமாக கருத்து சொல்லுகிற யாராக இருந்தாலும் அவர்கள் பாதுகாக்கப்படுவார்கள் என்கிற நம்பிக்கையை கொடுக்க வேண்டிய கடைசி இடத்திலே நீதிமன்றங்கள் நிற்கிறது. இந்த savukku shankar அவரினுடைய வழக்கறிஞர் சொன்னதைப் போல சவுக்கு சங்கருக்கு இந்த மாதிரியான ஒரு தாக்குதலுக்கு உட்படுத்தப்பட்டிருப்பார் என்று சொன்னால் அதற்கு காரணமாக இருக்கிற அதிகாரிகளை உடனடியாக யூனிஃபார்மை கழட்டணும், கோர்ட்டு நீதியரசர்கள் முன்னாடி நிறுத்த வைக்கணும். அதே சிறையில், எந்த சிறையில் அதே சிறையில் இந்த காவல் அதிகாரிகளை, இது எவ்வளவு பெரிய அதிகாரியாக வேணாம் இருங்க, சட்டத்துக்கு உட்பட்டு தான் நீங்களும் நானும். உங்களுக்கு ஒரு சட்டமெல்லாம் கிடையாது நாட்டில், உங்கள் எவனுக்கும் கிடையாது, அனைவருக்கும் ஒரே சட்டம் தான். சட்டத்திற்கு உட்பட்டு சட்டத்தை மீறி இவர்கள் செயல்பட்டிருக்கிறார்கள் என்பது நிரூபிக்கப்படும் என்று சொன்னால் இவர்களை சிறையிலே தள்ள வேண்டும், சட்டத்தின் சட்டப்பூர்வமாக இவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்கிற கோரிக்கையை வலியுறுத்தியும் நாம் அந்த வழக்கறிஞர்களிடம் தொடர்ச்சியாக பேசுவோம். இந்த வழக்கு முன்னெடுக்கப்படட்டும். நான் இப்பொழுதும் சொல்லுகிறேன், savukku shankar என்கிற தனி மனிதனை மறந்து விடுங்கள். அரசு ஆளுங்கட்சி செய்கிற தவறுகளை மிக தைரியத்தோடு தட்டி கேட்ட சுட்டிக்காட்டிய ஒரு மனிதனை இவர்கள் இன்றைக்கு சிதைப்பதற்கு, அவனை இல்லாமல் செய்து விடுவதற்கு முயற்சி செய்து ஒரு அரச பயங்கரவாதத்தை ஏவி விடுகிறார்கள். இதற்கு எதிராக குரல் கொடுக்க வேண்டியது, இதற்கு எதிராக ஜனநாயகபூர்வமான ஒரு எதிர்ப்பை, ஒரு குரலை வலிமையாக பதிவு செய்ய வேண்டியது ஒவ்வொரு குடிமகனின், இன்னும் நான் ஒருபடி மேலே போய் சொல்லுகிறேன், துணிச்சலுள்ள, அறிவார்ந்த, குறைந்தபட்ச சிந்திக்கிற திறன் கொண்டிருக்கிற ஒவ்வொரு குடிமகனின் கடமை என்று நான் கருதுகிறேன். எனவே நான் இதை மீண்டும் மீண்டும் பேசுகிறேன். அவருடைய வழக்கறிஞரோடு பேசிவிட்டு மேலதிக தகவல்கள் இருந்தால் மறுபடியும் நம்ம அடுத்த காணொலியில் இது சம்பந்தமாக பேசுவோம். நன்றி, வணக்கம்.